அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு 10 cent. இது உங்களுக்கு ரோட்டு பாதை என்ன இருக்குது பார்த்துருங்க. ஒரு 10 cent. கல் என்ன கிடக்கு, இதுகிட்ட தான் கல் கிடந்து என்ன கிடக்கு கல் என்ன இருக்குது கல். உங்களுக்கு தென்னம்பிள்ளை நிற்கிது, மகாகனி நிற்கிது, தேக்கு நிற்கிது, மாவு நிற்கிது. இது வரைக்கும் வரும், இதுகிட்ட வரும் 10 cent. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம் புதுவளை இந்த இடம்தான். தென்னம்பிள்ளை எல்லாமே தை தென்னு தான். 10 cent. தேக்கு நிற்கிது, 5-6 மூணு தேக்கு நிற்கிது. 1.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1.75 ஒரு சென்ட்டுக்கு 1,75,000 ரூபா கேட்குறாங்க. கூடிய கல்ற தோட்டம் கோயில் இதில் ஒன்றும் கிடையாது. இது நம்ம திங்கள் சந்தை பக்கம் புதுவிளை, ஆரோக்கியபுரம் ஆறுமுகம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் புதுவிளை இந்த இடத்துக்கு பேர். நல்ல ஒரு இடம். உங்களுக்கு ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. டிம்போ வர பாதையோடு இருக்குது. யாருக்காவது வாங்கணுன்றது அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.